செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் பல விடயங்களை விரிவாகவும் விளக்கங்களோடும் ஆராய்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் இன்றைய தினமும் ஒரு முக்கியமான விடயத்தை ஆராய்ந்து பார்க்கலாம் என்கின்ற நம்பிக்கையில் நேர்களாகிய உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். tamil அரசியலில் நேற்றைய தினம் பேசுபொருளாகி இருந்த இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் திரு சுமந்திரன் அவர்களுடைய நியமனம் தொடர்பில் தான் பல்வேறுபட்ட சாதக பாதக விமர்சனங்கள் என்று பல தரப்புகளால் கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன அரசியல் மற்றும் சமூக வலைதளங்களினூடாக. அவை தொடர்பில் சற்று விரிவாக பார்ப்பதற்காகவே இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சிக்குள் உங்கள் அனைவரையும் அழைத்துச் செல்கின்றேன். திரு சுமந்திரன் அவர்களை பொறுத்தவரையில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு tamil தேசிய அரசியலுக்குள் திரு சம்பந்தன் அவர்களால் அழைத்து வரப்பட்டவர். அதற்கு முன்னரே அவர் இந்த விடயங்களை சம்பந்தனோடு தொடர்பு பட்டிருந்ததாக அவர் பல இடங்களில் கூறுகின்றார். அது ஒரு புறம் இருக்கட்டும். சுமந்திரன் அவர்களுடைய அரசியல் என்பது tamil இனத்துக்கு தேவையா அல்லது tamil அரசியலில் தேவையா என்கின்ற வினா எல்லோரிடமும் இருக்கின்றது. அவர் ஒரு புலமையாளர், சட்டவாளர், அவரிடம் திறமைகள் இருக்கின்றன, மாற்று கருத்து கிடமில்லை. அவருடைய சட்ட புலமைகள் tamil இனத்துக்கு தேவை. அவரிடம் இருக்கக்கூடிய திறமைகளை தமிழினம் பயன்படுத்த வேண்டும். ஒரு சட்டவாளராக எல்லோரும் குறிப்பிடுவது போன்று அந்த பகுதியை எல்லோரும் இப்போது ஏற்றுக்கொள்ளுகின்ற அல்லது ஏற்றுக்கொள்ளுகின்ற சூழ்நிலை இருக்கின்றதா என்பது தொடர்பில் நாங்கள் பின்னர் பார்ப்போம். ஆனால் ஒரு சட்டவாளராக tamil சமூகம் சார்ந்திருக்கக்கூடிய சில விடயங்களை கையாளுவதற்கு சுமந்திரனை பயன்படுத்தலாம். ஒரு அரசியல்வாதியாக சுமந்திரன் தேவையா என்கின்ற வினாதான் இப்போது இருக்கின்றது. tamil சமூகத்தில் இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் வாக்குரிமை பெற்ற இளையவர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய குழப்பம் என்னவென்று சொன்னால், திரு சுமந்திரன் அவர்களை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் பார்த்தவர்கள் அவர் தேவை, சட்டத்துக்கும் தேவை, அரசியலுக்கும் தேவை என்கின்றார்கள். இங்குதான் ஒரு தவறு இழைக்கப்படுகின்றது. ஒரு அரசியல்வாதியாக இருக்கக்கூடியவர் அந்த மண்ணோடும் மக்களோடும் வாழ்ந்தவராகவும் அந்த மண்ணினுடைய செயற்பாடுகளை முழுமையாக உள்வாங்கிய ஒருவராக மட்டும்தான் tamil தேசிய அரசியலை கொண்டு செல்ல முடியும். ஏனையவர்களால் அந்த இடத்தில் உண்மையாகவும் நேர்மையாகவும் அறத்தோடும் அரசியல் செய்யலாம் என்று பார்த்தால் அது அங்கு கேள்விக்குறியாகும். இப்போது சுமந்திரனுடைய விவகாரத்துக்கு வருவோம். அரசியல் ரீதியாக சுமந்திரன் இலங்கை தமிழரசு கட்சிக்கு தலைவராகவோ செயலாளராகவோ தேவையா என்கின்ற வினா எல்லோரிடமும் இருக்கின்றது. ஒரு தரப்பு தேவை என்கின்றது, இன்னும் ஒரு தரப்பு தேவையில்லை என்கின்றது, இன்னும் ஒரு தரப்பு ஒட்டுமொத்தமாக தேவையில்லை என்கின்றது சுமந்திரனை. இப்போது தமிழரசு கட்சியில் சுமந்திரன் பதில் பொதுச் செயலாளராக வந்திருக்கின்றார். அந்த விடயங்கள் தொடர்பில் தான் இப்போது நாங்கள் விரிவாக பார்ப்போம். குறிப்பாக கடந்த வருடம் ஜனவரி மாதம் அளவில் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் தெரிவுக்கான தேர்தல் இடம்பெற்ற போது சுமந்திரன் முழுமையாக அதனை நம்பியிருந்தார். தொலைக்காட்சி செவ்வியொன்றில் கூட குறிப்பிட்டார், இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுக்குழுவில் எனக்கான ஆதரவை உறுப்பினர்கள் வழங்குவார்கள், நான் தான் தலைவர் என்று. அந்த ஏற்பாட்டோடு தான் திரு சுமந்திரன் அவர்கள் பொதுக்குழுவுக்கு சென்றிருந்தார். பொதுக்குழு பொதுக்குழுவிலே அவருக்கான கோரம் இருக்கின்றது என்கின்ற நம்பிக்கை. ஆனால் எதிர்பாராத விதமாக சுமந்திரன் தோல்வியுற்றார். அங்குதான் ஒரு மனிதனுடைய இயல்பு வெளிப்படுகின்றது. உண்மையில் ஒரு மனிதனுடைய இயல்பு ஆரம்பிப்பது தோல்விகளிலிருந்து பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். தோல்விகளில் வன்மங்களை பாராட்டக்கூடாது. அந்த இடத்தில் தான் சுமந்திரன் அடுத்த கட்ட நகர்வுக்குள் செல்லுகின்றார். ஸ்ரீதரனுக்கு ஒரு கடிதம் எழுதுகின்றார். ஸ்ரீதரன் அவர்களை உடனடியாக இந்த மகா புதிய தெரிவை ஏற்றுக்கொண்டு கட்சியின் தலைமையை பொறுப்பை எடுங்கள், அல்லது உங்களுக்கு சில விடயங்கள் வருவதனை நான் தவிர என்னால் உங்களால் ஆலோசனையாக கூற முடியுமே ஒழிய அதை கடந்து எதுவும் சொல்ல முடியாது என்று ஒரு மறைமுக மிரட்டல் ஒன்று ஸ்ரீதரனுக்கு வழங்கப்படுகின்றது. ஆனால் அதனை ஸ்ரீதரன் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை என்றுதான் கூற வேண்டும். அதாவது சுமந்திரன் அவர்கள் ஸ்ரீதரன் வெற்றி பெற்றவுடன் என்னுடைய நண்பர் வெற்றி பெற்றிருக்கின்றார் என்று கூறினார். அதற்கு பின்னர் திரு சுமந்திரன் அவர்கள் கூறியது போன்றே கட்சிக்கு எதிரான ஒரு வழக்கு கட்சியினுடைய அடிப்படை தொண்டன் ஒருவரால் ஆயுள் கால உறுப்பினர் ஒருவரால் தொடுக்கப்படுகின்றது. அவை இப்போது நீதிமன்றத்தில் இருக்கின்றது. அது ஒரு புறம் இருக்கட்டும். அதன் பின்னர் பார்த்தீர்கள் என்றால் கடந்த வாரம் பதிமூன்றாம் தேதி வழக்கினுடைய ஒரு முக்கியமான மையப்பகுதியாக இருக்கின்றது. அந்த மையப்பகுதியில் சுமந்திரன் எதிர்பார்த்தது போன்று ஒரு விடயம் நடப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக எதிர்பார்க்கப்பட்டது. சுமந்திரன் எதிர்பார்ப்பது போன்று கட்சியை முதல் வெளி வெளியில் எடுத்து அதில் அதாவது tamil பொது வேட்பாளருக்கு எதிராக செயற்பட்டவர்களை கட்சியிலிருந்து இடைநிறுத்தி ஒரு விவகாரத்தை சுமந்திரன் யோசித்திருக்கலாம் யோசித்திருக்கலாம் யோசித்தார் என்று கூறவில்லை. ஆனால் அது நீதிமன்றத்தில் ஸ்ரீதரன் தரப்பு, ஸ்ரீதரன், குகதாசன், யோகேஸ்வரன் ஆகியோரால் முன்வைக்கப்பட்ட ஒரு மேலதிகமான இணைப்பினூடாக அந்த விடயம் கேள்விக்குட்கப்பட உள்வாக்கம் உள்ளாக்கப்படுகின்றது. அங்கும் சுமந்திரனுக்கு ஒரு ஏமாற்றமும் தடுமாற்றமும் இடம்பெறுகின்றது. அதன் பின்னர் பார்த்தால் கடந்த கடந்த முறை இம்முறை மட்டக்களப்பில் இடம்பெற்ற மத்திய குழு கூட்டத்துக்கு முன்னர் இடம்பெற்ற ஒரு கூட்டத்தில் வவுனியாவிலே அங்கு ஒரு தீர்மானம் கொண்டு வருவதற்கு முயற்சி செய்து கலந்துரையாடப்படுகின்றது. நாடாளுமன்றம் மட்டும் இலங்கை தமிழரசு கட்சி அல்ல, கட்சியின் கட்சியும் தான் மிக முக்கியம் என்கின்ற கருத்தை துணைத் தலைவர் சி வி கே சிவஞானம் அவர்கள் வலியுறுத்துகின்றார். சர்வதேச ராஜதந்திரிகளை சந்திக்கின்ற போது நாங்களும் அதில் இருக்க வேண்டும், கட்சியின் பிரதிநிதித்துவப்படுத்தி என்று. அங்குதான் இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி என்று சொன்னால் அங்கு பார்த்தால் துணை செயலாளராக இருக்கக்கூடிய சத்தியலிங்கம், சி வி கே சிவஞானம் போகலாம், சுமந்திரன் போக முடியாது. அங்கும் சுமந்திரனுக்கு ஒரு பின்வாங்கப்படுகின்றது. ஒட்டுமொத்தத்தில் சுமந்திரனுடைய அரசியல் tamil தேசிய பரப்பிலே எடுக்கின்ற முன்னெடுப்புகள் எல்லாம் அப்படியே பின்னடிக்கப்படுகின்றன அல்லது அப்படியே நிராகரிக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. மீண்டும் சுமந்திரன் யோசிக்கின்றார், அடுத்து என்ன செய்யலாம், என்னத்தை கையாளலாம் என்று. சுமந்திரனை பொறுத்தவரையில் திரு அமரர் மாவை சேனாதிராஜா, அமரர் சம்பந்தன் போன்றவர்கள் இருக்கும்போது சுமந்திரன் தான் ஒரு செல்ல பிள்ளையாகவும் கட்சியினுடைய கொள்கையாகவும் இருந்தார். இப்போது சுமந்திரனால் எதனையும் பிரதிபலிக்க முடியாது. காரணம், சி வி கே சிவஞானம் அவர்கள் அண்மையில் tamil தேசிய மக்கள் முன்னணியை சந்தித்த போது நல்லாட்சி காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட வரைவை நாங்கள் நிராகரிக்கப் போகின்றோம் என்கின்றார். மாவை சம்பந்தனை கையாண்டது போது சுமந்திரனுக்கு இருந்த திருப்தி சி வி கே சிவஞானத்தை கையாள்வதில் கூட ஒரு தடுமாற்றம் இருக்கின்றது. சி வி கே சிவஞானம் எந்த அளவுக்கு தனக்கு விசுவாசமாக இருப்பார் என்கின்ற ஒரு கேள்விக்குறி சுமந்திரனிடம் தொடர்கின்றது. அதன் பின்னர் சுமந்திரன் ஒரு முடிவை நோக்கி நகர்வர் போன்று எல்லோரும் எதிர்பார்க்கின்ற போதுதான் இங்கு இன்னும் ஒரு சம்பவம் இடம்பெறுகின்றது.
தொலைக்காட்சி தொலைக்காட்சிகளிலாக இருக்கலாம் அல்லது ஊடகங்களிலாக இருக்கலாம், மிகவும் ஆரோக்கியமாக செவி வழங்கிய பதில் பொதுச் செயலாளர் பின்னர் அவர் விலகியதாக ஒரு கருத்தினை கூறுகின்றார். விலகுவதற்கு சுகையினம் காரணமாக இருப்பதாகவும் தாங் விலகிக் கொள்வதாகவும். இறுதியாக சுமந்திரனிடம் இருந்த ஒரு ஆஹ் ஒரு ஏற்பாடு செயலாளராக முயற்சி செய்வதுதான். ஆனாலும் கூட அந்த செயலாளராகின்ற முயற்சியை அவருக்கு சாதகமாக்கியது. அவர் பொது கடந்த பொது பொதுச்சபையின் போது இரண்டு துணை செயலாளர்கள் தெரிவு செய்யப்பட்ட போது அதில் சுமந்திரனும் சத்தியலிங்கமும் ஒருவர். இப்போது சத்தியலிங்கம் அவர்கள் அதிலிருந்து விலகினால் அடுத்ததாக சுமந்திரனை நியமிக்க வேண்டியது கட்சியினுடைய ஏற்பாடு, அதற்கு ஒரு வியாக்கியானமும் இல்லை. இப்போது சுமந்திரன் கூறுகின்றது போன்று அல்லது தமிழரசு கட்சியின் ஆதரவாளர்கள் கூறுவது போன்று புதிய தலைவர் தெரிவில் யாப்பு மீறப்பட்டது என்றால் அந்த கூட்டத்தை நடத்தியது வெளியிலிருந்து வந்து ஒருவரோ அல்லது வேறு நாட்டிலிருந்து வந்தவர்களோ அல்லது வேற்றுக்கிரகவாசிகளோ அல்ல, திரு சுமந்திரன் அவர்கள் தான் அந்த கூட்ட அந்த மகாநாட்டை அந்த வாக்கெடுப்பை நடத்தினார். அப்போது ஒரு தவறு இருக்கின்றது என்று கருதி இருந்தால் அதனை உடனே தடுத்து நிறுத்தி இருக்கலாம், அல்லது அந்த கூட்டத்துக்கு முதலே இந்த கூட்டத்தை நடத்த விடாமல் தடை உத்தரவு எடுத்திருக்கலாம். சுமந்திரன் நன்று சட்டம் தெரிந்தவர், ஆனால் எதையும் செய்யவில்லை. என்ன காரணம் என்று சொன்னால் சுமந்திரன் முழுமையாக நம்பினார் நான் வெற்றி பெறுவேன் என்று. ஆனால் தமிழரசு கட்சியின் தலைவர் தெரிவில் தோல்வி, நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி, தமிழரசு கட்சிக்குள் தான் எடுக்க முய சம்ம அமரர் மாவை சேனாதிராஜா மாவை அது அதற்கப்பால் சம்பந்தன் இல்லாத போது தமிழரசு கட்சியில் தான் முன்னுரிமை இழந்து போகிற சூழ்நிலையில் தான் சுமந்திரன் இப்போது பதில் பொதுச் செயலாளராகினால் கட்சியினுடைய கட்டுப்பாடு தன் வசப்படும். கிட்டத்தட்ட மக்கள் விடுதலை முன்னணியை பொறுத்தவரையில் சொல்ல போனால் தேசிய மக்கள் சக்தி என்பது ஒரு பொம்மையாக இருப்பது. அங்கு மக்கள் விடுதலை முன்னணி தான் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தை வகிக்கின்றது. சி வி கே சிவஞானம் அவர்கள் இப்போது அண்மை காலங்களில் வலியுறுத்துகின்ற ஒரு விடயம், அதாவது கட்சி தான் முக்கியம், நாடாளுமன்றம் முக்கியம் இல்லை. ஏன் சி வி கே அதனை வலியுறுத்துகிறார் என்றால் அவரை பொறுத்தவரையில் சுமந்திரன் இருக்கின்ற இடம்தான் முக்கியமே ஒழிய சுமந்திரன் இல்லாத இல்லாத இடம் ஒரு முக்கியம் இல்லை. அதனுடைய வெளிப்பாடுதான் அந்த கருத்து. ஆனால் கடந்த காலங்களில் எல்லாம் நாடாளுமன்றத்தில் எடுக்கப்படுகின்ற விடயங்கள் தொடர்பில் கட்சியில் விவாதிக்கின்ற போது அதுக்கு நாடாளுமன்ற குழு இருக்கின்றது, திரு சம்பந்தன் இருக்கின்றார், திரு சுமந்திரன் இருக்கின்றார், அந்த விடயத்தை அவர்கள் கையாளுவார்கள் என்று இவர்கள் தான் குறிப்பிட்டார்கள். அதே போன்றுதான் இன்று இந்த நிலைமை மாறுவதற்கு காரணம் சுமந்திரன் இருக்கக்கூடிய இடத்தில் தான் இந்த விடயம் அதிகளவு அதிகாரங்கள் இருக்க வேண்டும், சுமந்திரன் இல்லாத இடத்தில் அதிகாரங்கள் குவிக்கப்படக்கூடாது. இவர் ஒரு மக்கள் விடுதலை முன்னணியில் டெல்வின் சில்வா போன்று ஆம், தமிழரசு கட்சியில் சுமந்திரன், அதாவது கட்சியை ஒரு கட்டுக்கோப்பு கட்டுக்கோப்பு என்று கூறி எல்லோரையும் சட்டத்தையும் யாப்பையும் காட்டி மிரட்டி தான் நினைத்தாற்போல் கட்சியை இழுத்துச் செல்வதற்கு சுமந்திரன் முயற்சி செய்கின்றார். முயற்சி செய்கின்றார் என்பதற்கப்பால் முயற்சி செய்ய போகின்றார். அதாவது தென்னிலங்கையில் இருக்கின்ற நிகழ்ச்சி நிரல்கள் பல இப்போது தளம்பல் படுகின்றன, பலவற்றை நிறைவேற்ற முடியாமல் இருக்கின்றது. அவற்றை செய்வதற்கு அல்லது அவற்றுக்கு ஒரு ஆசுவாசமான ஒரு செயற்பாட்டை வெளிப்படுத்துவதற்கு சுமந்திரன் தன்னை தகவமைத்துக் கொண்டிருக்கின்றார், அல்லது சுமந்திரன் அதற்கான மூவினை எடுத்திருக்கின்றார். தென்னிலங்கையை பொறுத்தவரையில் சுமந்திரன் முக்கியம் என்பது தென்னிலங்கைக்கு தெரியும். ஆனால் சுமந்திரன் தேவையில்லை என்பது tamil மக்களுக்கு தெரியும். ஆனால் இப்போது தென்னிலங்கையினுடைய சில விடயங்களை கையாளுவதற்கு சுமந்திரன் தேவை, அல்லது கட்சி செயலாளர் கலந்து கொள்ள வேண்டும். இனி இனி வருகின்ற நாட்களில் நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள், நாடாளுமன்ற குழுவினுடைய அதிகாரங்கள் அல்லது அதனுடைய முக்கியத்துவங்கள் வலுவிழக்கப்படும். இதனை யார் குறிப்பிடுவார் என்றால் வேறு யாரும் அல்ல, சாணக்கியன் குறிப்பிடுவார். கட்சி தான் முக்கியம், நாடாளுமன்றம் என்பது கட்சிக்கு அப்பால் தான் என்று குறிப்பிடுவார். ஏனென்றால் அவரை பொறுத்தவரையில் சுமந்திரன் என்பது அவருடைய குருவாக இருக்கின்றது. இவை ஒரு புறம் இருக்க, அடுத்ததாக பார்க்க வேண்டியது சர்வதேச தொடர்புகள். சுமந்திரனை பொறுத்தவரையில் இரண்டாயிரத்தி பத்தின் பின்னர் சம்பந்தன் அவர்களுடைய முதுமை, மாவையினுடைய முதுமை இரண்டையும் பயன்படுத்தி சர்வதேச தொடர்புகள் அத்தனையையும் தன்வசப்படுத்தி வைத்திருந்தார் சுமந்திரன். கடந்த வருடம் இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியுற்ற பின்னர் சர்வதேச ரீதியாக பொதுவாகவே மக்கள் பிரதிநிதிகளை சந்திக்கின்ற ஒரு மரபு இருக்கின்றது. அதற்கும் அப்பால் அவர்கள் கட்சி ரீதியாக தலைவர் செயலாளரோடு தொடர்புகளை பேணுவர். அதில் பெரும் நெருக்கடியை சந்தித்த அல்லது உளவியல் ரீதியாக பெரும் பின்னடைவை சந்தித்த சுமந்திரன் என்ன செய்வது என்று தடுமாறிய போதுதான் இந்த விடயம் கையாளப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட வைத்தியர் சத்தியலிங்கத்துக்கு சுமந்திரன் செய்த நன்றி கடனுக்கு பிரதி உபகாரமாக சத்தியலிங்கம் அவர்கள் பதில் பொதுச் செயலாளரை சுமந்திரனுக்கு வழங்கியிருக்கின்றார். இது உறுதிப்படுத்தப்பட்டாத தகவல். நேற்றைய நேற்று நேற்றைய தினம் மாலையே கூட பல தூதரகங்களுக்கு சுமந்திரனுடைய பதவியை உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் பரிமாறப்பட்டிருப்பதாக கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதில் உண்மை நிலவரம் தெரியாது. ஒட்டுமொத்தத்தில் பார்க்கின்ற போது இப்போது சுமந்திரன் ஆசைப்பட்டது போல் சம்பந்தன் மாவை உயிரோடு இருந்த விடயங்கள் தனக்கு இப்போது இழந்த உணர்வில் இருந்த சுமந்திரன் மீண்டும் இப்போது அந்த விடயங்களை கையில் எடுத்திருக்கின்றார். அந்த விடயங்களை கையில் எடுப்பதற்கு அப்பால் இப்போது தமிழரசு கட்சியில் மூன்றில் இரண்டு உறுப்பினர்கள் ஆதரவோடு தான் சுமந்திரன் தெரிவு செய்யப்பட்டார் என்கின்ற கருத்து ஊடக பரப்பில் பேசப்படுகின்றது. பலர் மரணமடைந்தவர்கள், அவர்களுக்கு பிரதி உபகாரமாக யாரும் நியமிக்கப்படவில்லை. நேற்றைய கூட்டத்தில் கூட அதிக அளவானவர்கள் கலந்து கொள்ளவில்லை. கலந்து கொள்ளாத ஒரு சூழ்நிலையில் தான் இந்த விடயம் கையாளப்பட்டிருக்கின்றது. ஆனால் கட்சி ரீதியாக எடுக்கப்பட்ட முடிவு என்பதனால் அதனை நாங்கள் கட்சிக்கு அப்பால் நின்று விமர்சிக்க முடியாது. அந்த கட்சியினுடைய முடிவாகத்தான் நாங்கள் அதனை பார்க்க வேண்டியிருக்கின்றது. ஆனால் சுமந்திரன் இதனை நோக்கி நகர்ந்த காரணத்தை மட்டுமே நான் இப்போது உங்களிடம் மிக தெளிவாக விழாவாரியாக விளக்கி இருக்கின்றேன். இது சுமந்திரன் மீதான வன்மமோ அல்லது சுமந்திரன் மீதான கோபமோ இல்லை. இது ஒரு விமர்சன ரீதியாக சுமந்திரன் உண்மையில் சுமந்திரன் ஒரு ஜென்டில்மேன் அரசியல் செய்யக்கூடிய ஒருவராக இருந்தால் மீண்டும் ஒரு முறை மக்களை சந்தித்து மீண்டும் ஒரு முறை மக்களை எதிர்கொண்டு வெற்றி கொண்டு அந்த கட்சிக்குள் செல்வாக்கு செலுத்த வேண்டும். இப்போது சுமந்திரன் என்ன செய்ய போகிறார் என்றால், தனக்கு எதிராக இருந்தவர்கள், தனக்கு எதிராக செயற்பட்ட அத்தனை பேரையும் பழி வாங்குவதற்கு இவ்வளவு காலமும் தான் இன்னொருவரிடம் உதவியை நாட வேண்டியிருந்தது. சரிபிழைக்கப்பால் தான் பலரை பழிவா இப்போது தன்னிடம் அதிகாரம் இருக்கின்றது, தன்னிடம் கையொப்பம் இருக்கின்றது, கட்சியினுடைய மத்திய குழுவின் அதிகாரம் இருக்கின்றது. இனி கலர் கட்சியிலிருந்து பலர் வெளியேறுவார்கள் அல்லது வெளியேற்றப்படுவார்கள். ஒன் இனி வருகின்ற நாட்களில் ஒன்றில் இலங்கை தமிழரசு கட்சி தமிழர் விடுதலை கூட்டணியாக மாற்றமடையும் அல்லது தமிழரசு கட்சியாக பயணிப்பதற்கான சூழ்நிலை இருக்கின்றதா என்று பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
ஒழுக்காற்று நடவடிக்கைகள் தொடர்பில் பேசப்படுகின்றது. tamil பொது வேட்பாளருக்கு வாக்களித்தவர்கள் தொடர்பில் பேசப்படுகின்றது. tamil பொது வேட்பாளருக்கு வாக்களித்தவர்கள் தொடர்பில் கட்சி ஒழுக்காற்று நடவடிக்கை அல்லது விளக்கம் கோரி நடவடிக்கையில் இருக்கின்ற போது அதனையே மிகவும் பிரதானமான கோஷமாக வைத்து தேர்தலை எதிர்கொண்ட ஏனைய கட்சிகள், பங்காளி கட்சிகளுடன் கலந்துரையாடுவதற்கு சுமந்திரன் முயற்சிப்பது என்பது உண்மையில் சுமந்திரனுடைய இயலாமையினுடைய வெளிப்பாடு திட்ட தெளிவாக தென்படுகின்றது. கடந்த வாரம் யாழ் மாவட்ட இலங்கை தமிழரசு கட்சி கிளை கூட்டம் இடம்பெற்ற போது சுமந்திரன், சி வி கே சிவஞானம் போன்றவர்கள் இனி வருகின்ற நாட்களில், இனி வருகின்ற தேர்தல்களில் நாங்கள் உள்ளூராட்சி தேர்தல் நடப்பதற்கு முன்னர் அனைத்து கட்சிகளுடனும் கலந்துரையாட வேண்டும், கலந்துரையாடிவிட்டு நாங்கள் தனித்தனியாக கேட்டுவிட்டு பின்னர் நாங்கள் இணையலாம், பெரிய தேர்தல்களில் நாங்கள் இது தொடர்பில் இணைவதா பிரிவதா என்பது நாங்கள் கட்சிகளோடு கலந்துரையாட வேண்டும் என்கின்றார்கள். நேற்றைய இடம்பெற்ற கூட்டத்திலும் ஏனைய கட்சிகள், tamil தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகளோடு கலந்துரையாடுவது என்கின்ற முடிவு எட்டப்பட்டதாக கூறப்படுகின்றது. ஆனால் அது தொடர்பில் என்ன இடம்பெறும் என்று பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். மேலதிகமாக இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. வடமாகாணத்தை பொறுத்தவரையில் தையிட்டி விகாரை, தையிட்டி பௌத்த விகாரைக்கு எதிராக போராட்டங்கள், முன்னெடுப்புகள் பல எடுக்க முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அவை பற்றி துளியளவிலும் ஒரு தீர்மானத்தையோ கண்டனத்தையோ நிறைவேற்றாத இலங்கை தமிழரசு கட்சி பதவிகளிலும் தங்களுக்கு இடையில் இடம்பெறுகின்ற பதவி மோகத்திலும் முக்கியத்துவம் கொடுப்பது என்பது எழுபத்தைந்து ஆண்டு கால அரசியல் கட்சிக்கு என்ன குணம் இருக்க வேண்டுமோ அவற்றை இழந்து தனி மனிதர்களுக்கு பதவிகளுக்காக யாப்பையும் சட்டத்தையும் பயன்படுத்துவது என்பது ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம் என்பதற்கப்பால் மிகவும் வேதனையாக இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் இப்போது இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் பதவிகளுக்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். மக்களின் நலன் என்பது தேர்தல் காலங்களில் மட்டும் பாடல்களோடும் பதாதைகளோடும் முடிகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. இது எல்லோரை நோக்கிய விமர்சனமும் அல்ல, சிலரை நோக்கிய விமர்சனமாக முன்வைக்கப்படுகின்றது. எனவே இது சுமந்திரன் மீதான காழ்ப்புணர்ச்சியோ அல்லது விமர்சனமோ அல்ல, இது சுமந்திரன் தொடர்பில் இருக்கக்கூடிய நடைமுறை நாட்களில் கடந்து செல்லக்கூடிய சில விடயங்கள் தொடர்பில் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் உங்களோடு பேசியிருக்கின்றேன். மேலதிகமான விடயங்கள் தொடர்பில் தொடர்ந்து வருகின்ற நிகழ்ச்சிகளில் நாங்கள் பேசுவோம். ஆரோக்கியமான அரசியலுக்கு விமர்சனமும் முக்கியம். அந்த விமர்சனத்தை எதிர்கொள்ள தயாரில்லாதவர்கள் அரசியலுக்கோ அல்லது tamil சமூகத்துக்கோ தலைமை தாங்குவதற்கு தகுதியற்றவர்கள் என்கின்ற ஒரு நிலைப்பாடு பொதுவாக இருக்கின்றது. இதை நான் இனம் சார்ந்து சொல்லுகின்றேன். எனவே இனி வருகின்ற நாட்களிலும் பலவேறுபட்ட விடயங்கள் தொடர்பில் நாங்கள் ஆராய்வோம், பேசுவோம், பல விடயங்களை நாங்கள் திருத்துவதற்கு முயற்சி செய்வோம். ஆரோக்கியமான விமர்சனம் என்பது ஆரோக்கியமான அரசியலுக்கும் தேவை, ஆரோக்கியமான சமூக கட்டமைப்புக்கும் தேவை, ஒரு இனத்தினுடைய இருப்புக்கும் தேவை என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.